உங்களோட பேசுகிறார். இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். இன்னைக்கு இயேசுவே, இந்த சகோதரனுக்கு விடுதலை கொடுத்தீங்களே, 35 வருஷ குடிகாரன் ஒரே நாள்ல மாற்றம், அந்த எண்ணமே வரல, சிந்தையே வரல. இந்த மாதிரி விடுதலை கொடுக்க இயேசுவால மட்டும்தான் முடியும். ஏன் தெரியுமா? அவர் நம்முடைய பாவங்களை சிலுவையில சுமந்து தீர்த்தவர். பாவத்திற்கு பரிகாரத்தை உண்டாக்கினவர் தான் பாவத்தை மன்னிக்க முடியும். பணம் கேட்டு காசு வாங்கி பாவ மன்னிப்பை தரவே முடியாது. நீங்க அறிந்து கொள்ளுங்க. தவறான நம்பிக்கை உங்களை ஏமாற்றத்துக்குள்ளாக்கி விடும். அதனால சரியான காரியத்தை நீங்க விசுவாசத்தை ஜெபிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம். இன்றைக்கு அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கல, மனைவி அந்த வாலிப தம்பி எவ்வளவு சந்தோஷமா சொல்ல, எங்க அப்பா எங்களை விட அதிகமா ஜெபிக்கிறாங்க, அதிக நேரம் எங்க இருந்து எங்க ஆண்டவர் கொண்டு வந்துட்டார் பாருங்க. மதுபானத்துக்கு அடிமையா கிடந்து ஒரு மகனை இன்னைக்கு மணிக்கணக்காக ஜெபிக்கிறவராய் கர்த்தர் இயேசு மாற்றி இருக்கிறார். இது அற்புத மாற்றம் உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். 2022 நடந்தது இந்த அற்புதம். 23, 24 2 வருஷம் ஆகிவிட்டது. இன்றைக்கு வரைக்கும் அந்த குடி அவருடைய தொட முடியலை. அதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற மெய்யான விடுதலை. உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். உங்க குடும்பத்தில் ஆண்டவர் செய்வார். இன்னைக்கு நீங்க உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்கணும். ஒருவேளை என் கணவர் இங்க இல்லையா, என் குடிகார மகன் இங்க இல்லையே, இருக்காம போயிட்டானே, பரவாயில்ல. நீங்க இன்னைக்கு கண்ணீரோட உங்களுடைய மகனுக்காக.